Welcome to HILDA'S KITCHEN. இன்றைக்கி சூப்பரான கிச்சன் டிப்ஸ் தான் உங்களுக்கு தரப்போகிறேன். எப்படி நம்ம வேலையை சீக்கிரமாக முடிக்கலாம். காலையில் ஆஃபீஸ் போகிறவங்களா இருந்தால், பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்புறதா இருந்தால் ரொம்ப டென்ஷனாக இருக்கும். அப்போது இந்த டிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நேரமும் மிச்சமாகும், வேலையும் நீங்கள் சீக்கிரமாக முடிச்சிடலாம். இப்போது பூண்டு எப்படி உரிக்கிறதுன்னு பார்க்கலாம். பூண்டு உரிக்கிறது எப்படின்னு இல்லை, பூண்டை எப்படி ஸ்டோர் பண்ணுறது. இப்போது பூண்டை நம்ம தேவையான அளவு நல்லா உரிச்சிட்டேன். உரிச்சிட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஆற வச்சுட்டேன். பாருங்கள், ஒரு சொட்டு ஈரம் கூட இல்லை, தண்ணியே இல்லை. இதை வந்து இந்த கண்ணாடி பாட்டிலில் போட்டு நான் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண போகிறேன். ஃப்ரிட்ஜில் தான் வைக்க போகிறேன், ஃப்ரீசரில் இல்லை. ஈரமே இல்லை. ஈரமாக இருந்தால் நீங்கள் கீழே ஒரு டிஷ்யூ பேப்பர் போட்டுக்கோங்க. ஈரம் இல்லாமல் நல்லா நான் காய வச்சு எடுத்துக்கிட்டேன். இதை வந்து நீங்கள் ஒரு வாரம் வச்சு ரெண்டு வாரம் வச்சு கூட யூஸ் பண்ணலாம். நான் செய்கிற பொருளாக ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஒரு வாரம் இது வரும். ஒரு மூடி போட்டு நம்ம ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். நீங்கள் இந்த பாட்டில்லாம் இந்த கண்டெய்னர்லாம் காசு கொடுத்து வாங்க வேண்டிய அவசியமே இல்லை. வீட்டில் இருக்க ஜாம் பாட்டில் அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சன்ரைஸ் கூட பாட்டில் கிடைக்கிது, அதில் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நான் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். அடுத்தது இஞ்சி பூண்டு பேஸ்ட் எப்படி அரைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து உங்களுக்கு இஞ்சி பூண்டு வந்து நான் வந்து இரநூறு இஞ்சி இரநூறு பூண்டு எடுத்திருக்கேன். சில பேர் வந்து பூண்டை வந்து அதிகமாக சேர்ப்பாங்க, இஞ்சியை வந்து கம்மியாக சேர்ப்பாங்க. அது உங்கள் விருப்பம். இதை வந்து நல்லா நான் தோலை உரித்து நல்லா பூண்டை வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அதே போல் இஞ்சியை நல்லா ஊற வச்சு மண்ணெல்லாம் எடுத்து கட் பண்ணி எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா அரைச்சிக்கலாம். இது கூட தண்ணி சேர்க்க வேண்டாம், தண்ணி சேர்க்காமலே அரைச்சிக்கலாம். அப்பப்போ கிளறி விட்டு அரைச்சிக்கலாம். இது கூட வந்து நான் நல்லெண்ணெய் சேர்க்க போகிறேன், வேறு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. சில பேர் வந்து உப்பு சேர்ப்பாங்க, மஞ்சள் சேர்ப்பாங்க. நான் வெறும் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ண போகிறேன். இதை நல்லா அரைச்சிக்கலாம், மைய அரைச்சிக்கலாம். சில நேரத்தில் பூண்டு அரையாது, நல்லா கிளறி விட்டு அரைச்சிக்கலாம். இது கூட கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன். ஒரு சுற்று சுற்றிக்கலாம் மிக்சியில். நல்லா அரைச்சிடுச்சு பாருங்கள். இதை வந்து ஒரு பாக்ஸில் நான் சேர்த்துக்கிறேன். இதையும் நான் ஃப்ரிட்ஜில் தான் வைக்க போகிறேன், ஃப்ரீசரில் இல்லை, ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இந்த மாதிரி எண்ணெய் சேர்க்கறதுனால நீங்கள் ஒரு மாதம் கூட இஞ்சி பூண்டை நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணலாம். இது ரொம்ப நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காலையில் டென்ஷன் இல்லாமல் சமைக்கிறதுக்கு உதவும். இந்த மாதிரி சின்ன சின்ன பாட்டிலில் கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். நம்ம எல்லா சமையலுக்கும் இஞ்சி பூண்டு யூஸ் பண்ணுறோம். காலையில் வந்து இஞ்சி பூண்டு அரைக்கணும்னா ரொம்ப கஷ்டம், பூண்டு உரிக்கணும். இது வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. அதான் வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி போட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். இல்லை சின்ன சின்ன டப்பாலாம் கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் தான் நான் வைக்க போகிறேன்.
நீங்கள் இன்னும் அதிகமாக கூட நீங்கள் பெரிய அளவில் கூட நீங்கள் அரைச்சி வச்சுக்கலாம். அடுத்தது சப்பாத்தி மாவு இப்போ பிசைய போகிறோம். நான் ஏற்கனவே வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். சாஃப்டான சப்பாத்தி எப்படி செய்யறது, புசு புசுன்னு எப்படி செய்யறது, அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்க்குறேன். இப்படி பண்ணிக்கலாம். கொஞ்சம் அப்படி சுற்றி விட்டுக்கலாம். அடுத்தது தேவையான அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ, அரை கிலோவோ ஒரு கிலோவோ எவ்வளோ தேவையோ சேர்த்துக்கோங்க. இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து சாதாரண பச்சை தண்ணி தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வெது வெதுப்பான தண்ணி தேவைன்னா அது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்ட பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி எடுத்த உடனே அப்படியே எல்லா தண்ணியும் ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம நல்லா மாவு பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், தண்ணி தெளித்து நம்ம பிசைஞ்சிக்கலாம். இதில் நீங்கள் கவனிக்க வேண்டியது முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் கடைசியில் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போது மாவை நல்லா பிசைஞ்சிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா பிசைஞ்ச பிறகு ஒரு அஞ்சு நிமிஷம் கொஞ்சம் இந்த மாதிரி கொஞ்சம் அடித்து பிசையலாம். அடிச்சுன்னா இந்த மாதிரி தான். இந்த மாதிரி பிசையும் போது சப்பாத்தி நல்லா சாஃப்டாக இருக்கும். இதில் நான் என்ன சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி எண்ணெயும் தண்ணியும் சேர்த்து பிசையும் போது பாத்திரத்தில் மாவு ஒட்டவே ஒட்டாது. சில பேர் வந்து மாவை ரொம்ப வேஸ்ட் பண்ணுவாங்க. அப்படியே அப்படியே பா அந்த பாத்திரத்தில் ஒட்டி இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் பாத்திரம் கழுவுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஊற வைக்கலாம் தேவையில்லை, உடனே கழுவிடலாம். மாவும் நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போது இந்த மாவை நான் எப்படி ஸ்டோர் பண்ணுறேன்னு பார்த்துங்க. ஒரு எண்ணெய் கவர் எடுத்துக்கலாம். அரை கிலோவோ ஒரு கிலோ பேக்கெட்டு நம்ம எண்ணெய் வாங்குவோம்ல, எண்ணெய் கவர் வீட்டில் இருக்கும்ல, அதில் வந்து இந்த மாவை போட்டு வச்சா நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நம்ம இதுக்கு எண்ணெய்லாம் ஊற்ற தேவையில்ல, மேலே எண்ணெய் ஊற்றி அப்படி வைக்க தேவையில்ல. இந்த மாவு கவரே போதும், சாரி இந்த எண்ணெய் கவரே போதும். இந்த மாதிரி எண்ணெய் கவரில் வைக்கும்போது மூணுலேருந்து நாலு நாள் நம்ம இதை யூஸ் பண்ணலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும், மேலெல்லாம் காஞ்சே போகாது. நீங்கள் சாதாரண கவரில் போட்டு வச்சா மேலெல்லாம் அப்படியே காஞ்சி போயிடும். இந்த மாதிரி எண்ணெய் கவரில் வைங்க, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மூணுலேருந்து நாலு நாள் யூஸ் பண்ணலாம். இது வேலைக்கு போகிறவங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பிள்ளைங்கள்லாம் சப்பாத்தி கேட்கும்போது டக்குன்னு காலையில் அவசரத்தில் நீங்கள் எடுத்து நம்ம சப்பாத்தி செய்து கொடுக்கலாம் பிள்ளைங்களுக்கு.
அடுத்து வந்து இப்போது சின்ன இந்த மாதிரி ஒரு பாட்டில் எடுத்துக்கலாம். இது பிளாஸ்டிக் பாட்டில் தான். இதில் நான் கோதுமை மாவு நிரப்பிக்கிறேன். இது எதுக்காகனா இந்த மாதிரி ஒரு மூடி உள்ள நம்ம பெப்பர் பெப்பர் தூள் இல்லை சால்ட்டு போட்டுக்க யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அதுதான் இது. உங்கள்கிட்ட இந்த மாதிரி டப்பா இல்லைன்னா நீங்கள் பெருங்காயத்தூள் டப்பா கூட எடுத்துக்கலாம். இது எதுக்குன்னா நம்ம சப்பாத்தி செய்வோம்ல, அப்போ வந்து நம்ம ஒரு கிண்ணத்தில் மாவு எடுத்து அப்படியே எடுத்து மேலே ட்ரை அந்த இது காஞ்ச மாவு எடுத்து மேலே அப்படியே தூவுவோம். அதை வந்து நம்ம கை ஈரமாக இருக்கும், சப்பாத்தி சு சப்பாத்தி எடுத்ததுனால பிசு பிசுப்பாக இருக்கும், இல்லை எண்ணெய் பட்டிருக்கும், இல்லை தண்ணியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப ஈ ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. மாவையும் நம்ம வச்சு யூஸ் பண்ணலாம். சில நேரத்தில் மாவு கட்டி போயிடும் தண்ணி பட்டு. இந்த மாதிரி யூஸ் பண்ணி பாருங்கள், வேலை செய்கிறது ரொம்ப ஈஸி. பாருங்கள், இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இது. நீங்கள் இதை ஃபாலோ பண்ணுங்கள், உங்கள் வேலை வந்து ஈஸியாக முடியும். அடுத்து ஒரு கண்டெய்னரில் நம்ம சாதாரணமாக சர்க்கரை கொட்டி வச்சுருப்போம்ல, அந்த டப்பாவில் எப்போ எப்போவுமே எறும்பு வந்துடும். எறும்பு வராமல் இருக்கணும்னா ரெண்டு கிராம்பு போட்டு வைங்க. எறும்பு வரவே வராது, குட்டி குட்டி எறும்பு வரும். சர்க்கரை டப்பாவில் ரெண்டு கிராம்பு போட்டால் போதும். பாருங்கள், டைட்டாக மூடி போட்டு வச்சிடலாம். இப்படி நீங்கள் பண்ணும்போது எறும்பு வராமல் இருக்கும். இது நம்மளுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் இது. அடுத்து வந்து ஏலக்காய் எப்படி பவுட்ரு பண்ணுறதுன்னு பார்க்கலாம். சாதாரணமாக நம்ம ஏலக்காய் பவுட்ரு வந்து கடையில் ரொம்ப விலை அதிகம். நம்ம விலை கொடுத்து வாங்காமல் வீட்லேயே எப்படி ஈஸியாக செய்யலான்னு சொல்லிட்டு இப்போ தேவையான அளவு ஏலக்காய் எடுத்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இது என்ன இதுனா, இது கொஞ்சம் உப்பி வரும். உப்பி வரும்போது நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் பவுட்ரு பண்ணிக்கலாம். சாதாரணமாக ஏலக்காய் வந்து மிக்சியில் அரைக்க முடியாது, அப்படியே நிற்கும். நீங்கள் வந்து சாதாரணமாக சர்க்கரை சேர்த்து அரைப்பாங்க. அப்படி சேர்க்க சர்க்கரை சேர்த்து அரைக்க போகிறதில்ல. இந்த மாதிரி நீங்கள் வறுத்திட்டு வறுத்துட்டு நீங்கள் அரைச்சிங்கன்னா நல்லா பவுடர் ஆகிடும். பாருங்கள், நல்லா வறுத்தாச்சு, ஆற வச்சிடலாம். இப்போ மிக்சியில் பவுட்ரு பண்ணிடலாம். எப்படி நல்லா பவுடர் ஆகுது பாருங்கள். இது ஒரு சின்ன பாட்டில் நம்ம போட்டு பாருங்கள், நல்லா பவுடர் ஆகிடுச்சு. ஒரு சின்ன பாட்டிலில் போட்டு நம்ம வெளியிலே வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. காலையில் நம்ம வந்து டீ போடும்போது இந்த ஏலக்காய் தூள் யூஸ் பண்ணலாம். இல்லை காலையில் பிள்ளைங்களுக்கு சத்து மாவு கஞ்சி கொடுக்கும்போது இந்த ஏலக்காவை கொஞ்சமாக சேர்த்து கொடுத்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், வாசனையாக இருக்கும். பாருங்கள், இதை ஒரு சின்ன பாட்டிலில் போட்டு நம்ம வெளியிலே வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியமே இல்லை. காலை நேர வேலையில் ரொம்ப நம்ம அரிபரியாக இருப்போம். இதை சேர்த்திங்கன்னா இந்த மாதிரி அரைச்சி வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு பாட்டிலில் போட்டு நம்ம வெளியிலே வச்சிடலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ அரைச்சி வச்சுருங்க. இதை எல்லாத்துக்குமே நம்ம யூஸ் பண்ணலாம். அடுத்தது இப்போ பெப்பர் தூள் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ஏற்கனவே இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரிஞ்சிருந்தால் ஸ்கிப் பண்ணிடுங்க, இது தெரியாதவங்களுக்காக தான் இது. இப்போ வந்து பெப்பரை வந்து மிளகை வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக நம்ம வறுத்துக்கலாம். ஸ்டவ் வந்து எப்போவுமே லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும், இல்லைனா கருகி போயிடும், பொருள் வீணாயிடும். இதை நல்லா வறுத்துட்டு மிளகை நல்லா வறுத்துட்டு நம்ம ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிடலாம். நம்ம சாதாரணமாக மிளகுத்தூள்லாம் கடையில் தான் வாங்குவோம், அதிக விலை. இது ஈஸியாக நம்ம வீட்டிலே செய்திடலாம். வீட்டில் செய்கிறது ரொம்ப நல்லது, சுத்தமானதும் கூட. நம்ம வீட்டில் கலப்படம் இல்லாமல் நம்ம இதை செய்து இது பண்ணலாம், செய்யலாம். நல்லா அரைச்சி மிளகு இப்போ நம்ம பவுட்ரு பண்ணிடலாம். இதையும் நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் இல்லை. நம்ம சாதாரண ஒரு சின்ன பாட்டிலில் போட்டு நம்ம வெளியிலே வச்சிடலாம். பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இது வந்து நீங்கள் ஆம்லெட் போடுறதுக்கோ இல்லை முட்டை தோசை போடுறதுக்கோ காலையில் ரொம்ப ஈஸியாக இருக்கும் இது. அந்த நேரத்துக்கு நம்ம மிக்சியில் அரைச்சிட்டு இருக்க வேண்டாம். அதே போல் ஏலக்காவும் நம்ம காலையில் தட்ட தேவையில்லை. நம்ம டீக்கு வந்து ஏலக்காவை யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியாக இருக்கும் இது. ஏதாவது சாதத்துக்கோ பொரியலுக்கோ மேலே தூவுறதுன்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், நீங்கள் எவ்வளோ அதிகமாக தேவைன்னா அதிகமாக நீங்கள் செய்து வச்சுக்கலாம். அடுத்தது வந்து சில்லி ஃப்ளேக்ஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடையில் ரொம்ப விலை அதிகம். பாருங்கள், இதையும் ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கலாம். ஸ்டவ் வந்து எப்போவுமே லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இது நல்லா வறுத்துட்ட பிறகு இதே போல் ஆற வச்சுட்டு நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். இது வந்து பீஸா செய்கிறதுக்கு உதவும். இல்லை நம்ம ஏதாவது பொரியலுக்கோ கூட்டுக்கோ மேலே கூட தூவிக்கலாம். முட்டை தோசைக்கு மேலே தூவிக்கலாம். பாருங்கள், இது நல்லா வறுத்துட்ட பிறகு அதே போல் ஆற வச்சுட்டு மிக்சியில் நல்லா பவுட்ரு பண்ணிக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ பவுட்ரு பண்ணிக்கலாம்.
பாருங்கள், இது கடையில் ரொம்ப விலை அதிகம். இதை ஒரு பாட்டிலில் போட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வெளியவே வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜு உள்ளே வச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. சில பேருக்கு இந்த டிப்ஸ் எல்லாம் தெரிஞ்சிருக்கலாம், அவங்க இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணிடலாம். நான் தெரியாதவங்களுக்காக தான் இந்த டிப்ஸ் எல்லாம் நான் கொடுக்குறேன். பாருங்கள், இந்த கண்டெய்னரில் போட்டு வச்சிடலாம், வெளியவே வச்சிடலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இது மாதிரி நீங்கள் அதிக அளவில் நீங்கள் செய்து வச்சுக்கலாம். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். காலை நேரத்தில் நீங்கள் ரொம்ப டென்ஷனாக இருப்பீங்க. டென்ஷன் இல்லாமல் நீங்கள் சமையல் பண்ணலாம். பாருங்கள், இதே போல் நீங்களே செய்து வச்சுருங்க. அடுத்தது நான் ஒரு முழு தேங்காய் எடுத்திருக்கேன். முழு தேங்காவை நல்லா துருவி எடுத்துக்கிறேன். துருவி எடுத்துட்டு ஒரு கண்டெய்னரில் போட்டு நான் ஃப்ரீசரில் வைக்கிறேன். இதை வந்து நான் ஃப்ரிட்ஜில் வைக்கல. தேங்காவை நல்லா துருவி ஒரு பாக்ஸில் போட்டு நான் ஃப்ரீசரில் வச்சிடுறேன். நீங்கள் வந்து ஃப்ரீசர் இல்லைன்னா ஒரு பாலித்தீன் கவரில், சாரி இந்த மாதிரி கண்டெய்னர் இல்லைன்னா ஒரு பாலித்தீன் கவரில் போட்டு நீங்கள் ஃப்ரீசரில் வச்சிடலாம். நீங்கள் ஃப்ரீசர்லேருந்து நாளைக்கு காலைல செய்ய போகிறீங்க, நைட்டே ஃப்ரீசர்லேருந்து எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. சமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு அரை ஹவர் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். காலையில் நம்ம சட்னி செய்யணும்னா நம்மளுக்கு தேங்காவை எடுத்து உடச்சி துருவி செய்யணும்னா நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கும். இது ரொம்ப ஈஸி. இது உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ தேவையோ அவ்வளோ இது இந்த மாதிரி ஜிப்லாக் பேக்கில் கூட ஒரு பாலித்தீன் கவரில் கூட நீங்கள் போட்டு வச்சுக்கலாம். இல்லை சின்ன சின்ன டப்பாவில் கூட போட்டு வச்சுக்கலாம். பாருங்கள், இது எங்கள் ஃபேமிலிக்கு போதுமானது இந்த சின்ன டப்பா. இதை மாதிரி குட்டி குட்டியாக போட்டு வச்சா கூட நைட்டு நீங்கள் ஒரு பாக்ஸ் மட்டும் எடுத்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களுக்கு காலை வேளையில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்தது நம்ம குக்கரில் இருக்கிற இந்த கேஸ்கெட் பற்றி நான் சொல்ல போகிறேன். இந்த கேஸ்கெட்டை நம்ம யூஸ் பண்ணிட்ட பிறகு அப்படியே நம்ம விட்டுறக்கூடாது. அப்போது அடிக்கடி வாங்க வேண்டியதாக இருக்கும். யூஸ் பண்ணிட்ட பிறகு நம்ம இதை ஃப்ரிட்ஜில் வச்சிடலாம். அப்போது நீண்ட நாள் உடைக்கும். இல்லைன்னா ஒரு பாத்திரத்தில் தண்ணி பிடிச்சி அதில் கூட நீங்கள் அப்படியே போட்டுடலாம். இது வந்து ரொம்ப நாள் உழைக்க உங்களுக்கு இருக்கும். ரொம்ப நாள் உழைக்கும் இது. பாருங்கள், ஃப்ரிட்ஜில் வச்சுட்டேன். நீங்களும் அந்த டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.